जय जयाजी साईनाथा, जय जयाजी साईनाथा, पतित पावना कृपावंता, तुझ्या पदी ठेवितो माथा, आता अभय असू दे.
இந்த ஓவியின் பொருளாவது, ஸ்ரீ சாயிநாதா, உமக்கு வெற்றி வெற்றி. பாவிகளையும் உய்விக்கும் பேரருள் நிறைந்தவரே, இப்போது உமது பாத கமலங்களில் எனது சிரமலர் சேர்க்கின்றேன், எனக்கு அபயம் அளிப்பீராக. இந்த முதல் இரண்டு ஓவிகளில் மங்கள ஆச்சரணம் என்று விநாயகரை தாஸ்கனு மகராஜ் வழிபட்டார். அடுத்த இரண்டு ஓவிகளில் சரஸ்வதி தேவியையும், அடுத்த 4 ஓவிகளில் பாண்டுரங்கனையும், அடுத்த 3 ஓவிகளில் சிவபெருமானையும், 12வது ஓவியில் ஸ்ரீ தத்தாத்திரேயர், லக்ஷ்மி தேவி, துகாராம் மகராஜ் முதலான மகான்களையும் வணங்கிவிட்டு இந்த 13வது ஓவியில் தான் உண்மையான சாயிநாத ஸ்தவனத்தை தொடங்குகிறார். சாயிநாதர் யோகிராஜர், யதிராஜர், ராஜாதிராஜர் எனும்போது ஸ்தவனத்தை எப்படி தொடங்க வேண்டும்? வெற்றி வெற்றி என்று ஜெயகாரத்துடன் தான் தொடங்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இங்கு செய்துள்ளார். எனவே சாயிநாத ஸ்தவன மஞ்சரியை வேண்டிக் கொண்டு பாராயணம் செய்யும் போது எதிலும் வெற்றியே கிட்டுகிறது, அனைத்தும் ஜெயமாகிறது. ஜெய் சாய்ராம்.